வணக்கம். நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நாங்கள் இன்றைக்கு பேச போகிற விஷயம் எமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எமது இலங்கை மண்ணுக்கு விஜயம் செய்கிறபடியால் எமது மீனவ மக்களின் பிரச்சனை சார்பாக அவரை நாங்கள் சந்திக்க முடியாத சூழ்நிலையிலும் அவருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்திய கைக்கமிஷனுக்கு பாரப்படுத்தி இருக்கிறோம். அதிலே நாங்கள் பெருசாக அவரிடம் கேட்டிருக்கிறது, எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறிய இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய அத்துமீறிய இழுவை மடிப்படகுகள் எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாது. அப்படி வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும், எமது பகுதியால் இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடி ஐயா எடுத்து எமது மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை இழந்திருக்கிற மக்களுக்கு எமது சம்மேளனம் ஊடாக எமக்கு இப்பொழுது எப்பொழுது நடக்க உடனடியாக செய்ய வேண்டிய வேலை ஏதாவது நிவாரணங்களை உதவி வழங்குறது மட்டுமில்லை, எமது கடல் பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவை மடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம். இந்த மண்ணிலே இருந்து இந்த இடத்திலே என்று மக்களை ஒன்று திரட்டி கூக்குரல் இடுவோம் என கூறி எனது உரையை முடிக்கிறேன்.